இந்தா கொஞ்சம் ஏறா. பேரு எடுக்காட்டியும் கெடுக்காம இருங்கடா. செல்ஃப் சேவிங் கிளிக்கிறானுங்கடா. திரும்ப.
இது போதும் போ. ஏய், நான் அங்க வரமாட்டேன். வேணா சாப்பாடு இங்க எடுத்துட்டு வா.
யோ, அக்கம் பக்கம் எல்லாரும் முழிச்சிட்டு நம்ம வாசல தான் பாத்துட்டு இருக்கா. நீயே தப்பு பண்ண நினைச்சா கூட முடியாது. பேசாம சாப்பிடவா.
தேவையில்லை, நான் பட்டினி கிடக்குறேன்.
அட ஏன்டா, இன்னைக்கு கிரக பிரவேசம். முதல்ல புருஷனுக்கு ஆக்கி போட்டு தான் சாப்பிடணும்னு மத்தியானமும் சாப்பிடல, இப்பவும் இவ்வளவு நேரம் ஆச்சு சாப்பிடாம பட்டினியா இருக்கு. அதுகிட்ட ஏன்டா யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க? போய் சாப்பிட்டு வா போ.
ஐயோ, இவளை பத்தி உனக்கு தெரியாதுமா. அங்க போனா ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுவா. வேணா நீ அந்த வாசல்ல வந்து உட்காரு, நான் உள்ள போய் சாப்பிடுறேன்.
அதான் எல்லாரும் நம்மளே பாத்துக்கிட்டு இருக்காங்களே. நான் வேணா இந்த வாசல்ல உட்காந்துக்கிறேன்.
வாங்கோண்ணா.
போங்கண்ணா.
வெயில் காலம், உடம்புல துணிப்பட்டாலே ஒரே எரிச்சலா இருக்கு.
நீ உட்காரு.
வேணாங்க, நான் வேணா பரிமாறிட்டு அப்புறம் உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன்.
நான் ஒண்ணும் உன்னை பிரியத்துல உட்கார சொல்ல. நீ குனிஞ்சிட்டு பரிமாற வேண்டாம்.
ஏன் குனிஞ்சிட்டு பரிமாறினா என்ன தப்பு?
நீ குனிஞ்சிட்டு பரிமாறினா எனக்கு பிடிக்கல. வேணா உட்கார்ந்து பரிமாறு.
காமால காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தான் தெரியுமா?
என்னத்த காமால மஞ்சள்?
பின்ன என்னய்யா, உன் மனசு அலப்பாயுது. அதனாலதான் நான் சாதாரணமா பரிமாறினா கூட நோக்கு எப்படி இல்லாம தோன்றது.
எனக்கு தெரியும்டி, நீ இப்படி எல்லாம் பேசுவேன். இதனாலதான் நான் மாட்டேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், சாப்பிடுங்க, நான் ஒண்ணும் பேசல. சாப்பிடுங்கண்ணா. யோ யோ, எடுத்த உடனே நாட்டு பொறுத்த மாதிரி பேசுறியே. பால் பாயசம் இருக்கு, மைசூர் பாக்கு இருக்கு, லட்டு இருக்கு. இனிப்புல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. லைனா ஒன்னொன்னா வாங்கோ. எப்படி இருக்கு வடை?
சுமாரா இருக்கு.
சுமாரா இருக்கா? அன்னைக்கு என்னமோ மாமி இனிமே வடைனாலே உங்க ஞாபகம் தான் வரும்னு.
அது உங்க அம்மா சுட்ட வடை. அவங்க வடை சுடுறதுக்கும் நீ வடை சுடுறதுக்கும் lot of difference is there.
அன்னைக்கு வடை பாயசம் எல்லாமே செஞ்சு நான் தான். எங்க அம்மா பேர் வாங்கிட்டா.
நிஜமாவா? பரவாயில்ல, இனிமே தினம் இந்த குடிசையில வந்து சாப்பிடறதுல ஒரு நல்ல உபயோகம் இருக்கு.
என்னது, அந்த பக்கத்து வீட்டு பசுமாடு அப்ப பிடிச்ச ஒரு மாதிரியா கத்திட்டு இருக்கு.
அது காத்தால இருந்து அப்படித்தான்.
காலையில இருந்து அப்படியா? அச்சோ, அப்படின்னா பாம்பு இல்லைன்னா ஏதாவது பூச்சி கடிச்சிருக்கும். பசுமாடு இப்படி கத்துதுன்னா அது வீட்டுக்காரர் கவனிக்கலன்னா ரொம்ப ஆபத்து. நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
நான் போய் விசாரிச்சாச்சு, என்ன காரணம் எல்லாமே சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்களா? ஆமா, அந்த பசுமாடு ஏன் அப்படி கத்துதான்?
நீ சின்ன பையன், அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம்.
நீ தெரிஞ்சுக்கலாம், ஆனா நான் சின்ன பையனா?
அதுக்கு இல்லையா, அதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நோக்கு பக்குவம் பத்தாது.
யார் எனக்கு பக்குவம் பத்தாதா? <laughs> நீ விஷயத்தை சொல்லு, எனக்கு எந்த அளவுக்கு பக்குவம்னு அப்புறமா நான் காமிக்கிறேன்.
ஓகே, பசுமாடு எப்படி கத்தும்?
பசுமாடு அம்மா
கரெக்ட். அது ஏன் அப்படி கத்துது?
அதுக்கு பசி, வைக்க புல்லு இல்லைன்னா புண்ணாக்கு தேவை, அதுக்காக அப்படி கத்து.
குட். மானு கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா?
ஃபீலிங்? கண்ணு குட்டிக்கு பசி, அதுக்கு பால் கொடுக்கணும், அதுக்காக அம்மா அப்படின்னு ஃபீலிங் கூட கத்துது.
Very good.
Don't touch me, come to the point.
மானு கத்துனா தனக்கு பசி, மா அந்த கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா கண்ணு குட்டிக்கு பசி.
எக்ஸாக்ட்லி.
ஆனா இந்த கத்தல் எப்படி இருக்கு?
இது வேற மாதிரியா அடி வயித்துல இருந்து சத்தம் வருதே.
அந்த ரெண்டு கத்தலுக்கும் இந்த கத்தலுக்கும் வித்தியாசம் இருக்கும். No? Here also lot of difference is there, no?
Yes.
Why?
தனக்கு பசின்னு கத்தி கேள்விப்பட்டிருக்கேன், தன்னுடைய குழந்தையான கன்றுக்கு பசின்னு மா ஃபீலிங் கூட கத்தியும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அது ரெண்டும் இல்லாம அடி வயித்துல இருந்து ஒரு மாதிரியா மா அப்படின்னு கன்ஃபியூஸா சத்தம் வருதே, ஏன்?
ஏ
என்ன டேய், அறிவு கெட்டவன, 3 நாளா அக்கம் பக்கத்துல யாரையும் தூங்க விடாம பசுமாடு இப்படி கத்திக்கிட்டே இருக்க. நீ மட்டும் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டா சரியா போச்சா? அப்பப்ப பசுமாட்டை காலைகிட்ட சேர்க்கணும்னு உனக்கு தெரியாது?
புரியுது புரியுது. அந்த டாபிக் மறந்துடுவோம். நான் பேசாம சாப்பிட்டு போறேன்.
இது பூனை, இது கூட
பரவாயில்ல, அது கத்தனா கத்திட்டு போட்டோம், பேசாம.
கோழி.
என்ன இன்னைக்கு அக்கம் பக்கம் எல்லாம் ஒரே சமாச்சாரத்துல இருக்குது. இன்னைக்கு எனக்கு சாப்பாடு இதோட போதும்.
யோ, ஏன் பாதியில எந்திரிச்சிட்டு போற? அது பாட்டுல கத்துனா கத்திட்டு போட்டோம், நான் இன்னும் கத்தல.
யாரு இந்த சத்தமெல்லாம் கேட்டா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயும் கத்த ஆரம்பிச்சிருவ. எனக்கு போதும்.
ஏண்டா இங்கேயா படுக்கிற?
வேற எங்க படுக்கிறது?
இல்ல, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாளு.
அடச்சே, பாருங்க அங்கிட்டு. என்னைக்குதான் உங்களுக்கு கல்யாண நாள் இல்ல, ஆடி காத்துல அம்மியே பறக்குது.
ஏண்டா டேய், யார் அவன் ஜன்னல் வழியா எட்டி பாக்குறவ? இன்னொருத்தன் பாரு, ஓலைய பிரிச்சு உள்ளார பாக்குறான். ஏண்டா, என் புருஷன் இப்ப என் கூட இல்ல, அந்த தைரியத்துல தானே இப்படி எல்லாம் பண்றீங்க?
டாய் எங்க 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 ஏண்டா டேய் பொட்ட பசங்களா, உங்களுக்கு எல்லாம் அக்கா தங்கச்சி இல்ல?
இங்க இங்க இங்கதான்.
அவங்கள நான் எட்டி பார்த்தா உங்களுக்கு எப்படா இருக்கும்?
அப்படி எல்லாம் பாக்காதீங்க, அசிங்கமாயிடும்.
அப்படியெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
அதோ அங்க அங்க அங்கோ இங்கதான்.
எங்க எங்க டேய், என் கையில மட்டும் கிடைச்சீங்க சத்தியமா ஒவ்வொருத்தரையும் மண்டையை பொளந்து குரவழியை கடிச்சிருவேன். ஐயர் புள்ளனா கொஞ்சம் கலரா தளதளன்னு இருக்கத்தான் செய்யும். ஆனா என் பொண்டாட்டி ஆயிட்டான்ல. அயோக்கிய ராஸ்கல்ஸ். இத புடி புடி.
எதுக்கு? யோ, என்னையா இது? இவ்வளவு பெரிய தடி என் கையில கொடுத்துட்டு ஓப்பாட்டுல போயிட்டேன். இத வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்? உள்ள போவதையே. யோ, please come, please welcome, please come, please.
ஏய், எவன் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ கதவை தாள் போட்டு உள்ள போய் படு.
இத பாருங்கோ, மார்கழி மாசம், இந்த பனியில படுத்தீங்கன்னா கை காலெல்லாம் விரைச்சு போயிடும்.
எது வரைச்சாலும் பரவாயில்ல, நீ உள்ள போ.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க முதல்ல உள்ள வாங்கோ, நான் வேணும்னா ஒரு கேப் விட்டு டச் பண்ணாம படுத்துக்கிறேன்.
எரிச்சலை கிளப்பாத, மரியாதையா உள்ள போ.
என் அன்பு கணவரே, நான் சொல்ல வந்தது என்னவென்றால்,
உள்ள போ. அரைஞ்சு பல்லெல்லாம் கழட்டி போடுவேன். சும்மா விளையாட்டே பண்ணிட்டு இருக்கிற நீ.
சார், அவங்கிட்ட என்ன இருக்கு போகுது?
It's my duty. உள்ள என்ன இருக்கு?
ஒரு முக்கியமான சமாச்சாரம் வச்சிருக்கேன்.
சத்தம் வருது?
சத்த வருத்தம் செய்.
அல்ல இல்ல, எங்கிட்ட காணிச்சாதான் உள்ள போக முடியும்.
யோ, இவர் யாரு நினைச்ச? மந்திரியோட சம்மந்தியா?
நிஜமோ?
பின்ன எங்களே செக் பண்றியா?
Sorry sir.
Pass, நீங்க போங்க.
டேய் நில்றா, பாக்கெட்ல என்னடா வச்சிருக்க?
பாஸ், பாக்கெட்டுக்குள்ள ஓட்ட.
அப்புறம் எப்படி மிஷின்ல கீ கீன்னு சத்தம் வந்தது?
அது மிஷின்ல வரல பாஸ், எனக்கு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள்.
ஐயோ, ஏங்க யாருங்க நீங்க? டேய்
யோ, அமைச்சரோட சம்மந்தி தள்ளியா?
அமைச்சர் சம்மந்தியா இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் மேல போக கூடாது அனாவசியமா. டேய்
யோ, அமைச்சர் சம்மந்தி சொல்லியாச்சு, எங்க போனா உனக்கு நே தள்ளியா?
நீங்க மேல போனா என் வேலை போயிருங்க. வேலை ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
போட்டு கொடுப்பாரு.
This room or this room?
கண்ணு, எழுந்து பாத்ரூம் குள்ள போமா. இங்க பாரு பாப்பா, நானா வந்து கதவு தட்டுற வரைக்கும்
எந்த காரணத்தை கொண்டு நான் கதவு தரக்கூடாது, அவ்வளவுதானே? No problem.
கில்லாடி பொண்ணு.
சம்மந்தி உள்ள போய் பேசலாம் வாங்க.
சம்மந்தியா? இல்ல இங்கே பேசலாம். என்ன இல்ல இங்கே பேசலாம் சொல்லுங்க.
உள்ள போய் பேசலாம் வாங்க. டேய் வாங்க சம்மந்தி, அடங்க.
உள்ளதான் பேசணும், போங்க.
ஐயோ இரியா, இது என் பெட்ரூம்யா. இதை நான் கோயில் மாதிரி வச்சிருக்கேன். என்ன தவிர வேற யாரும் இங்க அலோ பண்ணது இல்ல. எதுவா இருந்தாலும் கீழே போய் பேசலாம் வா.
கீழே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. குடும்ப நாயத்தை போய் கூட்டத்துல வச்சு பேச முடியுமா? காது காது வச்ச மாதிரி வாய் வாய் வச்சு பேசுவோம் வாங்க. அடங்க, இல்ல உட்காருங்க.
சரியா, என்ன எழவு நியாயமோ அதை சீக்கிரம் பேசிட்டு இடத்த காலி பண்ணி தொலையா.
நீங்க பெரிய மனுஷரு, அப்படி எல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரே மகரு என் மச்சாரு ஞான சூரியரு. அவர் சின்ன வயசு, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டு போயிருக்கலாம். நீங்க பெரிய மனுஷரு, அதையெல்லாம் மனசுல வச்சுக்க மன்னிச்சுட்டு அவரை கூட சேர்த்து கூடாதா? சேர்த்துங்க சமந்தி, சமந்தி சேர்த்துங்க. அவர் சேர்த்ததுக்கு அப்புறமாவது உங்க மண்டையில முடி முளைக்குதான்னு பாப்போம். சேர்த்துங்க சேர்த்துங்க சமந்தி, சமந்தி சேர்த்துங்க சேர்த்துங்க.
சரியா சேர்த்துக்கிறேன். நீ முதல்ல புற. யோ, உன் கூட வந்து ஒருத்தங்க நின்னு தானே, அவன் எங்கே காணோம்?
அது பாத்ரூம்ங்களா?
ஆமா
அதான் நீங்க பெட்ரூம கோயில் சொன்னீங்கல்ல, அவன் பாத்ரூம பூஜை ரூம் நினைச்சு உள்ள நுழைஞ்சிட்டான். அங்க ஏதாவது சக்தி வாய்ந்த தெய்வம் இருந்தா அவனுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிட்டு வருவான்ல. இதோ வந்துட்டான். சமந்தி, பையன் இவ்வளவு கிளியடிச்சு மாதிரி வர்றான். உள்ள ஏதாவது குட்டிச்சாத்தா இருக்கா? மூஞ்சிய பாருங்க, பேயடிச்சு மாதிரியே வர்றான். கண்ணு ராஜா, உள்ள ஏதாவது காத்துக்கரு பார்த்து பயந்துட்டியா? பேசுறா பேசுறா. சம்பந்தி பேச மாட்டேங்கிறா. நான் உள்ள என்ன இருக்குன்னு பாட்டு வந்துடுறேன்.
இல்ல நான் சொல்றேன் இருங்க.
இல்ல உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் ஃபர்தரா நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
இல்லைங்க, அதை நான் சொல்ல
உட்கார்றா. அவன் டிரைவர் இல்ல, என் குடும்பத்தோட உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன். டேய், இந்த சில்பான் சரியில்லை. போற போக்க பார்த்தா எப்படி இவளை ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் மேடா.
ஏதாவது ஒண்ணுன்னா
கொலை கூட பண்ணா தப்பு இல்ல. என் தங்கச்சி வாழ்க்கை போறது மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான சொத்துக்களை முழுங்கி ஏன் போட்டுருவாடா.
பாஸ், உங்களுக்கு சாக்ரடீஸ் தெரியுமா?
ஏண்டா நாம கோடம்பாக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள உன்னை யாரு கிரேக்கத்துக்கு போக சொன்னது?
இருக்கு பாஸ், வீரம் விலை போகாது, விவேகம் துணைக்கு வராவிட்டால். அன்னைக்கு சாக்ரடீஸ் சொன்னாரு, இன்னைக்கு நான் சொல்றேன்.
இன்னைக்கு நீ ஏன் சொல்ற? இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
இருங்க பாஸ், சிங் பண்றேன். நீங்க ஆத்திரப்பட்டு கொலை பண்ணா நீங்க ஜெயிலுக்கு தான் போகணும். கோடிக்கணக்கான சொத்தை எப்படி அனுப்பிக்க முடியும்? அதனால இவள்கிட்ட இருந்து உங்க பச்சானை காப்பாத்தணும்னா ஒரே வழி, இவளை நீங்க ரேப் பண்ணிருங்க.
ரேப்பா?
ஆமா பாஸ், அவளை கெடுத்துருங்க.
டேய், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் ஒரு கௌரவம் இருக்கு. ஓ ரேஞ்சுக்கு என்ன இறக்கி விடுறியாடா?
இல்ல பாஸ், நான் சொல்ற கேட்டா ஒரே கல்லுல 3 மாங்காய் அடிக்கலாம்.
டேய், நீ பிஞ்சு அடிக்கவே லாய்க்கில்ல, 3 மாங்க எப்படிடா?
நிச்சயமா 3 மாங்காய் அடிக்கலாம். என் குறி தப்பவே தப்பாது. கேளுங்க. மாங்காய் நம்பர் 1, நீங்க 5ஆம் கிளாஸ், அதோட செவ்வாதோஷம். அதனாலதான் இது வரைக்கும் யாருமே உங்களை கல்யாணம் பண்ண வரல. இவளை நீங்க ரேப் பண்ணிட்டீங்கன்னா வேற வழியே இல்லாம உங்களை கட்டிக்கிருவா. சோ ஒரு படிக்க பொண்ணு உங்களுக்கு சம்சாரமா வருவா. ஓகே மாங்காய் நம்பர் 2, அவளை நீங்க கட்டிக்கிறீங்கன்னா உங்க தங்கச்சிக்கு என்ன முறை ஆகுது?
ஓகே.
அந்நிய முறை ஆகுது. சோ உங்க மச்சான் பக்கமே அவ திரும்ப மாட்டா.
ஓகேடா. மாங்காய் நம்பர் 3.
மா no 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 no, அது சஸ்பென்ஸ். காலம் கழியும் போது சொல்றேன்.
காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டு வேலை செய்யறியோ இல்லையோ, கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திக்கிட்டு வீட்டை சினிமா தியேட்டர் மாதிரி இருட்டாக்கிட்டு டிவி பார்க்க மட்டும் தவறதே இல்ல. ஐயோ ஐயோ.
நிர்மலா, பொண்ணு கல்யாணத்துக்கு புடவை எல்லாம் வந்திருக்கு, வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துன்னு போயேன்.
இத வந்துட்டேன் மாமி. இந்தா, இத உள்ள கொண்டு போய் வை.
All the best.
Thank you.
நான் இருக்கேன்.
ஓகே.
பாஸ் சிங் பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு. ஐயோ ஓடியாங்களே ஓடியாங்களே, ஆபத்து ஆபத்து, ஓடியாங்களே ஓடியாங்க ஓடியாங்க.
என்னாச்சுயா?
கிளி கூண்டுல பூனை பூத்துருச்சு, நந்தவனத்துல நல்ல பாம்பு பூத்துருச்சு. பட்ட பகல்ல ஒரு கன்னி பொண்ணு தனியா இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கொடும்பாவி படுபாவி உள்ள போய் தாள் போட்டாய்யா.
ஆமா, ஆள் உள்ள போய் எவ்வளவு நேரமாச்சு?
அதெல்லாம் ஆகுற நேரம் ஆகி போச்சு.
பார்த்தா அம்மங்கோல் தர்மகர்த்தா மாதிரி இருக்கார். இந்த பெரிய மனுஷனா தப்பு பண்ணியிருப்பார்.
தப்பு பண்ணிட்டு தான் வர்றேன். பாத்தியா என் சட்டை எப்படி கசங்கி இருக்குன்னு? அவன் நெத்தியில் இருக்கிற போட்டு பாரு, எங்க ஒட்டி இருக்கு, எங்க ஒட்டி இருக்கு. 35 வருஷமா ஆஞ்சநேயர் பக்தனா இருந்தய்யா. என்னைக்கு இந்த அழகு தேவதையை பார்த்தனோ அன்னைக்கே என் பிரம்மச்சாரிங்கிற கப்பல்ல சின்ன ஓட்டம் விழுந்துருச்சுமா.
அந்த ஆளே பொண்ணை கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டான். நீங்களும் அவன்கிட்ட நியாயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கூப்பிடுங்க ஐயா போலீஸ.
யோ, அவர் என்ன தாலி கட்டப்பட்டு சொன்னாரா?
கட்டுற வர சொல்லு. வா மயிலு வா.